இந்த அற்புதமான மகான் திருவாரூரில் தியானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மகானை தினமும் ஒரு ஆட்டுக்குட்டி வந்து தரிசிக்க வருமாம். ஒரு நாள் என்ன ஆச்சு, திடீர்னு பார்த்தா அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு பாம்பு தீண்டிடுறது. விஷம் ஏறி அந்த ஆட்டுக்குட்டி மாண்டு போய்விடுறது. இந்த மகான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த ஆட்டுக்குட்டி மேலே அவர் கையில் வச்சிருந்த அந்த கமண்டலத்தின் ஜலத்தை எடுத்து தெளிக்கிறார். அந்த ஆட்டுக்குட்டி மறுபடியும் உயிர் உயிர் பெற்று துள்ளி குதித்து ஓடியதாம். இதை பார்த்தவர்களுக்கெல்லாம் இந்த மகான் மிகவும் சக்தி வாய்ந்த மகான் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. ஒரு மகானோட வெறும் படம் தானே, இந்த படம் எங்காவது பேசுமா, இல்லை இந்த படத்தால் என்னதான் செய்ய முடியும், இந்த படத்தை எல்லாம் தாங்கள் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்களே அப்படின்னு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பென்ஷனர் ஸ்ட்ரீட்டில் இந்த மகானுடைய பக்தர்கள் ஒரு ஊர்வலம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சில பேர் அவ்வாறு கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அனைவரும் அதிரும் விதமாக இந்த மகானின் படம் பேசியிருக்கு. அதை பார்த்தவர்கள் அப்படியே அரண்டு போய் இறைவன் இருப்பதை உணர்ந்திருக்கிறார்கள். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமிகள் அப்படிங்கிற அற்புதமான மகானுடைய சரித்திரத்தை இப்பொழுது நாம் அவர்களால் தரிசிக்க போகிறோம். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் அப்படிங்கிற மகானுடைய ஜீவசமாதி பார்த்தோம்னால் சென்னையில் சேலையூரில் குருக்ஷேத்திரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பல பல அற்புதங்களை இந்த மகான் நிகழ்த்தியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மகான் எல்லாருக்கும் முதல்ல உணர்த்தியது என்ன? தர்மார்த்த காம மோட்சம் அப்படிங்கிறது தான். அந்த நான்கு விஷயங்கள் நாம் தேடி செல்ல வேண்டிய விஷயங்கள் தர்மார்த்த காம மோட்சம் அப்படிங்கிறது தான். அதை எப்படி இறைவனாகப்பட்ட சச்சிதானந்தம் அப்படிங்கிறது ஒரே ஒருவன் தான், அவன் மட்டும்தான் ஞானம், அந்த ஞானம்தான் அந்த சத்குரு, அந்த சத்குருவே இறைவன். அந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அந்த ஆத்மாவும் இறைவனும் ஒன்று. ஒரு மனிதன் தன்னுடைய முயற்சியால் எப்படியாவது அந்த சத்குருவை அடைய வேண்டும், அப்படி இருக்கணும், அடைய வேண்டும் அப்படின்னு நினைத்தால் எல்லா உயிர்களிடம் அவன் காருண்யமாக இருக்க வேண்டும், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இதெல்லாம் தான் இந்த மகான் நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தது. இந்த மகான் கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கார், ரிஷிகேஷ் வரைக்கும் போயிருக்கார், ஹரித்வார் போயிருக்கார், கல்கத்தாவிலிருந்து மும்பை வரைக்கும் செல்கிறார். அதாவது பாரத பிரதேசம் முழுவதுமாக சஞ்சாரம் செய்து இறைவன் ஒருவனே அப்படிங்கிற அந்த அற்புதமான விஷயத்தை எல்லாருக்கும் போதித்திருக்கார் இந்த மகான். எப்பொழுதுமே நாம் கல்வி கேள்விகளில் ஞான யோகத்தை எப்பொழுதும் செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நம்ம அவ்வாறு ஞான தேடலிலே நாம் செலுத்திக் கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இதில் வெற்றி பெறுவதற்கு நமக்கு ஒரு சத்குருவின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக வேண்டும். அது இல்லாமல் இதில் நம்மளால் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறதும் ஒரு சத்குருவுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த மகான் சொல்லியிருக்கார். எளிமையான வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்து கொண்டு இறைவன் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது என்றைக்குமே நமக்கு நீங்காத நிம்மதியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கல்கண்டு போன்ற வாழ்க்கை இனிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த மகான் சொல்லியிருக்கார். இந்த மகான் பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் செய்துவிட்டு என்ன பண்ணுறார் அப்படின்னா, வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகிறார். வைத்தீஸ்வரன் கோவிலில் இந்த மகான் போய் அங்கே தங்கியிருக்கார். அங்கே தங்கி இருக்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய இந்த சைவ மடாதிபதி வந்து இந்த மகானை பார்த்து இந்த மகானிடம் மிகவும் அன்பாக பழகியிருக்கார். அதற்கு பிறகு இந்த மகான் சிதம்பரம், சீர்காழி போன்ற இடத்திலெல்லாம் சென்றிருக்கார். அற்புதமான சிவக்ஷேத்திரங்கள். பிறகு அங்கிருந்து ராமேஸ்வரம், தனுஷ்கோடி எல்லாம் போய் கொழும்புக்கு போகிறார். அங்கிருந்து அந்த இலங்கைக்கு போய் கண்டி, கதிர்காமம் அந்த இடத்திலெல்லாம் தரிசனம் செய்து தியானங்கள் செய்து அங்கே எல்லாருக்கும் சச்சிதானந்தம் அப்படிங்கிறது இறைவன் ஒன்றுதான், அந்த இறைவன் ஆத்மாவில் வீற்றிருக்கிறான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் போதனை செய்து நாகப்பட்டினம் வந்து அடைகிறார் கப்பல் மார்க்கமாக. தமிழ்நாட்டில் வடலூர், மோகனூர், காட்டுப்புதூர், வேலூர், வேலாயுதம்பாளையம், கரூர், திருச்சிராப்பள்ளி இதெல்லாம் வந்து இறுதியாக இந்த மகான் திருவானை கோவிலுக்கு வந்து பல பல அற்புதங்கள் செய்திருக்கார். இவ்வாறு அந்த மகான் திருவையாறில் இருக்கும் பொழுதுதான் இந்த மகானுடைய ஆற்றல் எல்லாருக்கும் வெளியே தெரிய வந்தது. அந்த ஆட்டுக்குட்டியை, அந்த அரவம் தீண்டு மாண்டு போனது ஆட்டுக்குட்டி அல்லவா, அதை இந்த மகான் மறுபடியும் உயிர் உயிர் பெற செய்தார் அப்படின்னால் இந்த மகானால் எவ்வளவு நன்மைகள் நமக்கெல்லாம் நிகழும் அப்படிங்கிறதும் பக்தர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஒரு முறை என்ன ஆச்சு, இதே திருவாரூரில் இந்த மகான் தங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பக்தர் வரார். ஆசிரமத்துக்கு எப்படியாவது ஒரு விளக்கு வாங்கி கொடுத்துடலாம், ஏன்னா இந்த ஆசிரமத்தில் விளக்கே இல்லையே, இருள் வந்ததனால் இந்த விளக்கு இல்லாமல் ரொம்பவும் கஷ்டப்படுவார்களே அப்படிங்கிற அந்த பக்தருக்கு நல்ல ஒரு எண்ணம் இருந்தது. உடனே அந்த பக்தரின் மனதில் இந்த எண்ணம் வந்த உடனே அந்த மகான் என்ன சொன்னார்னால், எதற்கையா விளக்கு, ஞான பேரொளியே இங்கே இருக்கிறதே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மகானிடமிருந்து ஒரு அப்படியே ஒரு அருள் பேரொளி வந்ததை பிரகாசிப்பதை இந்த பக்தரும் பார்த்தார். அப் அப்புறமாக சுவாமி வந்து அந்தர்யாமியாக இருந்து நம் மனதில் நினைப்பது எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறார் அப்படிங்கிறதையும் பக்தர்கள் எல்லாம் புரிந்து கொள்கிறார்கள். இந்த மகான் பழனியம்பதிக்கு போயிருக்கார். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வேதங்கள் பற்றி எல்லாம் விஷயங்கள் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தார். பிறகு பழனி எம்பதிக்கு போய் அந்த முருகப்பெருமான அற்புதமான க்ஷேத்திரத்தில் அங்கு தங்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கன்பட்டி அப்படிங்கிற கிராமத்து கிராமத்தில் வந்து தங்குகிறார். கணக்கன்பட்டி அப்படிங்கிற கிராமம் பழனிக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த அற்புதமான மகான், அந்த சக்தி வாய்ந்த மகான் வாழ்ந்த அந்த இடத்திற்கு இந்த மகான் போறார். கணக்கன்பட்டி கணக்கன்பட்டி பொட்டாம்பட்டி இந்த இரண்டு கிராமங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அன்று வாழ்ந்து வந்தனவாம். இங்கு இருக்கும் பொழுது அவர்களுடைய நிலைக்கேற்ப அவர் அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாத்தையும் செய்துவிட்டு காமிக்கிறார். இந்த சத்குருவின் அருள் கடாட்சம் கிடைப்பது அப்படிங்கிறது மிகவும் அரிதான விஷயம். ஒரு முறை இந்த சுவாமி பொட்டாம்பட்டியில் தங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கிணறுல போய் குளிக்கலாம் அப்படின்னு ஸ்நானம் செய்யலாம்னு இந்த மகான் போறார். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் சுவாமியை பார்த்து, யார் நீ, எதற்காக இங்கே வந்திருக்கா, இங்கிருந்து வெளியே செல் அப்படின்னு சொல்லி கையில் ஒரு குச்சி வச்சிருந்தார் அந்த இளைஞர். அதால் இந்த மகானை அடிக்க முற்பட்டார். அடிக்க முற்பட்டதுமே அப்படியே அந்த அவர் ஸ்தம்பித்து நின்று விட்டார். அவருடைய கை கால்கள் அனைத்தும் செயலிழந்து போன. அந்த இளைஞனின் தந்தை பத பதறிப்போய் அந்த இடத்தில் வந்து மகானின் பாதங்களில் விழுந்து, எப்படியாவது மன்னித்து விடுங்கள் குருநாதா அப்படின்னு கேட்டார். மகானும் அந்த மன்னிப்பை வழங்கினார். அவர்கள் அந்த மகானை நமஸ்கரித்து அந்த தந்தையும் அந்த தந்தையும் மகனும் அந்த குடும்பமே அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் ஒரு பகுதியை இந்த சச்சிதானந்த சபை அமைவதற்கு காரணமாக அவர்களால் முடிந்த தானத்தை இந்த சபைக்கு வழங்கினார்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த மகான் திண்டுக்கல்ல இருக்கார். அந்த திண்டுக்கல்ல இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சபையை அப்பொழுது ஸ்தாபனம் செய்கிறார். அதற்கு பிறகு ஒவ்வொரு தமிழ் மாதமும் மூன்றாவது வியாழக்கிழமையில குரு பூஜை இங்கே நடந்து கொண்டே வருது. இந்த சச்சிதானந்த சபை அப்படிங்கிறத திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பென்ஷனர் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற இடத்துல இந்த மகான் நிறுவறார். அந்த பென்ஷனர் ஸ்ட்ரீட்டில் இதை நிறுவிடுறார். அதுக்கப்புறமா கணக்கன்பட்டியிலையும் இந்த மகான்கள் ப எல்லாருக்கும் குரு ஸ்தோத்திரம் அப்படிங்கிற பாடல்களை சொல்லி கொடுத்தார். குழந்தைகள் எல்லாம் மிகவும் பக்தி பரவசத்துடன் இந்த பாடல்களை பாடி வருகின்றன. ஒவ்வொரு மாதமும் குரு பூஜை முடிந்த பிறகு இந்த சத்குருவுடைய அந்த திருவுருவப் படம் அப்படி எடுத்து செல்லப்படும் ஊர்வலமாக. அப்படி போகும் பொழுதுதான் இந்த திண்டுக்கல் பென்ஷனர் ஸ்ட்ரீட்டில் இப்படி போகும்பொழுது ஒருத்தர் கேட்டாராம், அங்கே இருக்கக்கூடிய சில பேரெல்லாம் இந்த படத்தை தாங்கள் வைத்து கொண்டாடுகிறீர்களே, இந்த படத்தால் ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு அவர்கள் சந்தேகப்பட்டு கேட்ட பொழுது அவர்கள் வியக்கும் விதத்திலும் அவர்களுக்கு அச்சமே ஏற்படும் விதத்தில் இந்த மகானுடைய தெய்வீக ஆற்றல் அந்த படத்திலிருந்து வெளிப்பட்டு அது மகான் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தியதும் அவர்கள் சரி, இந்த மகானை பற்றி நாம் இவ்வாறு பேசியது தவறு, நமக்கு ஒரு பேராபத்து வந்துவிடும் அப்படின்னு சொல்லி நம் நம்மளுடைய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவரோட மனதை அவர்களுடைய மனதை மாற்றினார் இந்த குருநாதர். அவர்களும் மகானுடைய பக்தர்களாகி வாழ்க்கையில் பல பல பலன்கள் பெற்றார்கள். எப்படி ஒரு படத்திலிருந்து இந்த மகான் பேசினார் அப்படிங்கிறது இவ எல்லாருக்குமே ரொம்பவும் ஒரு வியக்கத்தக்க ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருந்தது. ஷிரடி சாய்நாதர் சொல்லியிருக்கார் சச்சரித்ராவில், ஒரு மகானுடைய படத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னால் அந்த மகானை நேரில் நேரில் தரிசிப்பதற்கு அது சமமாகும். ஒரு முறை ஒரு பக்தர் கிட்ட அவர் சொல்லுகிறார், நீ அந்த இடத்திற்கு போவதற்கு முன்னால் நான் அங்கே இருப்பேன், இந்த கஷேத்ராடமெல்லாம் முடிச்சுட்டு போவாய், அந்த இடத்தில் நான் உனக்கு முன்னால் இருப்பேன் அப்படிம்பார். அந்த பக்தர் அப்படி முடித்து போகும்போது எப்படி சாய்பாபா ஷிரடி எல்லாம் விட்டு வர முடியும் யோசிக்கும் பொழுது அது அந்த கஷேத்ராடனம் முடித்து அந்த குறிப்பிட்ட ஊருக்கு செல்லும் பொழுது ஷிரடி சாய்நாதருடைய படம் அவருக்காக காத்து கொண்டிருக்கும். அதாவது ஒரு மகானுடைய படம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். இங்கிருந்து சத்திரப்பட்டி அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு மகான் போயிடுறார். அந்த கிராமத்தில் இருந்துட்டு பிறகு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கூடலூர், மாத்தூர் இது போன்ற இடத்துக்கெல்லாம் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்தூரில் ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபையை நிறுவுறார் மகான். ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் குமாஸ்தாவாக பணிபுரிந்திருக்கார், அரசு அரசா அரசு உத்தியோகம் பணி படித்து கொண்டிருக்கார். அவருக்கு தீராத வயிற்று வலி வருது. அவருக்கு என்ன செய்தாலும் அந்த வயிற்று வலி தீரவே இல்லை. இந்த மகானுடைய மகிமைகளை கேட்ட பொழுது அவர் திண்டுக்கல்ல வந்து இந்த மகானடை மகானிடம் வந்து சரணாகதி அடைகிறார். இந்த மகான் அவருக்கு ஒரு அருள் பிரசாதம் கொடுக்கிறார். அந்த அருட்பிரசாதம் கிடைத்த மாத்திரத்திலேயே அந்த வயிற்று வலி அவருக்கு பரிபூர்ணமாக குணமானது. இவ்வளவு பக்தியும் நன்றியும் கலந்து அந்த பக்தருடைய மனசில் அப்படியே பிரவாகமாக எடுத்து அங்கேயே இருந்து அந்த மகானுக்கு சேவைகள் செய்தார் அப்படின்னு சொன்னால் அந்த குரு பக்திக்கு கிடைத்த பலன்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்தூர் அப்படிங்கிற இடத்துல அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபையை அவர் நிறுவியிருக்கார். இந்த மகான் இப்படியே சச்சிதானந்தத்தை எவ்வாறு உணர வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கற்பித்தே கொண்டு வந்திருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு விதேக முக்தி அடைகிறார். இந்த மகான் அவருடைய உடலை விட்டு பிரிந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு ஒரு அற்புதம் நடந்தது. அந்த அற்புதம் என்ன அப்படின்னால், ஒரு ஆகாசத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஞான பேரொளி, அந்த ஞான பேரொளி அந்த ஈசான்ய மூலையிலிருந்து அவருடைய ஜீவசமாதி மீது அப்படியே ஒளிர்வதை அனைவரும் கண்டனர். இந்த மகான்தான் ஒளிரூபமாக இன்றும் அவருடைய பக்தர்களுக்கு காட்சி கொண்டு கொடுத்து கொண்டிருக்கார் அப்படிங்கிறதை பக்தர்கள் அனைவரும் உணர்ந்து கொள்கிறார்கள். இந்த ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகள் எவ்வளவோ அற்புதங்கள் செய்திருக்கார். இன்னைக்கும் அவருடைய ஜீவசமாதியில் பல பல அற்புதங்கள் செய்து கொண்டு வரார். இந்த மகானை நோக்கி நாம் சென்று நம் கஷ்டங்களை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஒரு தீர்வு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் பழனி பாலதண்டாயுதபாணி முருகப்பெருமான் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.